ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
ஜனனி, இதுல இருப்போம். ஆ சரிதா.
ஹர ஓம் நம சிவாய.
ஜனனி, ராம் எதுவும் சொன்னானா? எதை பத்தி கேக்குறீங்க அத்தை? இல்ல, இந்த வீடை வந்து இன்னைக்கு இங்க இருந்து அங்க மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் எதுவும் சொன்னானான்னு கேட்டேன். ஓ, அதை பத்தி கேக்குறீங்களா? ஆமாத்த, நான் அதை சொல்லிட்டு இருந்தாவ, இன்னைக்கு அந்த அண்ணன் எல்லாரும் இருப்பாவ, அதனால நம்ம அந்த கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அங்கே ஷிஃப்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. ஏன்ட்டு நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு வீடு காலி பண்ணதுல விருப்பம் இல்லையோ? சே சே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது மக்களே. இல்லத்த, நீங்க என்ன எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாது, அதனால தான் நான் கேட்டேன். <laughs> உன்னை தப்பா நினைக்கிறதா? உன்னை எதுக்கு தப்பா நினைக்கணும்? நாங்க யோசிக்காததை கூட நீ யோசிச்சு இந்த மாதிரி வீடை ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்க. இப்போ வரைக்கும் பூமாரிக்குன்னு ஒரு பெட்ரூம் வேணும்னு நாங்கள் யோசிக்கவே இல்லை. அவ எங்களுக்கு சின்ன பிள்ளையா தான் கண்ணுக்கு தெரிஞ்சா. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்களே அதை பத்தி யோசிச்சோம். அதான் சரின்ட்டு அவங்க அப்பா கிட்ட சொன்னதும் சரி உடனே சரின்னு சொல்லிட்டாரே. நானும் பயந்துட்டே இருந்தத்த, ஒருவேளை உங்களுக்கு என் மேல கோவம் எதுவும் வந்துருமோ அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே, நீ எல்லாம் ரொம்ப யோசிக்காத சரியா? ம் சரித்த. இனிமே என்ன பண்ணணும்? இன்னைக்கு ஃபுல்லா விரதம் இருக்கணுமோ? ஒரு சில பேர் ஃபுல்லா சாப்பிடாம விரதம் இருப்பாவ, நம்மளால அதுக்கு கழியாது தூங்காம இருக்கலாம், அவ்வளவுதான். நைட்டெல்லாம் நான் தூங்காம இருந்ததே இல்லை. உனக்கு இருக்க முடிஞ்சா இரு, அப்படி இல்லை எனக்கு உறக்கம் வரும்னா நீ போய் படுத்துரு. இவியே இருப்பாவளா? அது என்னமோ டவுட்டு தான். பத்து பதினோரு மணிக்கெல்லாம் படுத்துருவாங்களா, அதனால இருக்கானே என்னன்னு தெரியல. நாளைக்கு வேற வேலை பண்ணணும், மாதிரி கம்ப்யூட்டரை பார்த்துட்டு இருக்கும்போது உறங்கி விழுந்தாலும் விழுந்துருவான். அதனால இந்த கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணணும்னு சொன்னோம்ல, ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போய் படுத்துருவானா இருக்கும். இவியே இருந்தா நான் இருப்பேன், அப்படி இல்லைன்னா நான் படுத்துருவேன். ஜென்னி, உங்க சித்தி எல்லாம் போறவ? இது என்ன, நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம், கண்டுக்காம போயிட்டு இருக்காங்க. தெரியல அக்கா, கூப்பிட்டு பாருங்க. ராணியக்கா, ஏ ராணியக்கா, லட்சுமி நீ இங்கதான் இருக்கியோ? ஆமாக்கா, நாங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து உங்களையே பாத்துட்டு இருக்கோம். நீங்க வருவீங்கன்னு சொல்லி நீங்க நேரா போயிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? வாங்கக்கா, இதுல வந்து இருங்க. என்னாச்சு சித்தி, ஒரு மாதிரி இருக்கீங்க? ஆமாக்கா, என் முகம் ஒரு மாதிரி வாடி போய் இருக்கு. வீட்டுல ஒரே சண்டை லட்சுமி. ஐயா சண்டையா? என்னாச்சு? சித்தப்பா எதுவும் சொல்லிட்டாவளோ? உங்க சித்தப்பா என்கிட்ட என்னைக்கு சண்டை போட்டாரு? மாதிரி என்னாச்சு சித்தி? யாருக்கா சண்டை போட்டாவ? நேத்து பிறந்த நாள் முடிஞ்சு லேட் ஆயிட்டுன்னு சொல்லி எங்க அம்மா அப்பா இவ சிந்து அக்கா செல்வி எல்லாரும் நின்னாவெல்லாம் வீட்டுல. காலையில நம்ம வீட்டுக்கிட்ட அந்த பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வரேன். ஆதி வந்திருக்கா மத்துக்க காலையில. அப்படியே ஆதி வந்துட்டானோ? ஆமா, அவன் என்ன நினைச்சானோ தெரியல, அம்மா வீட்டுக்கு போகல, இங்க வந்தான். உங்க அம்மா பார்த்தா இங்கதான் நின்னா நந்தினியே சோஃபால இருந்திருக்கா போல இருக்கு. வந்ததோடி நந்தினிட்ட பேசிட்டு இருந்தான். உங்க அம்மா பார்த்துட்டா அதோட ஆரம்பிச்சிட்டா சண்டை போடுறதுக்கு. நான் உனக்கு இவனை கெட்டி தர மாட்டேன், நான் சொல்ல பையனை தான் நீ கல்யாணம் பண்ணணும், இல்லை நீயும் வாடி போக போறியா அப்படி இப்படின்னு கேட்க கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டா. சரி ஏதோ கோவத்துல இருக்க, அவன் ஏதோ பேசிட்டு போறான்னு நானும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தேன்.
ஒரு அளவுக்கு மேல பிள்ளைங்கள ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டா. அது எனக்கு என்னமோ மனசு ஒரு மாதிரி ஆயிட்டு நானும் போய் உங்க அம்மையை நல்லா ஏசி விட்டேன். ஐயோ அப்படியா, இன்னும் கோவமா தான் இருக்காவளோ? ஆமா, அவ என்னென்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, நம்ம ஆதி தான் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சாவ அப்படின்ட்டு, அதனால என் பிள்ளைய நான் உனக்கு கெட்டி தர மாட்டேன் அப்படின்னு ஒரே சண்டை. எங்க அக்காவை நான் எப்படி ஏசினதே கிடையாதா, அவ வேற ஓன்னு அழுதுட்டா. அது எனக்கு மனசு வருத்தமா போச்சு. சரி இன்னும் வீட்டில் இருந்தா சரி வராதுன்ட்டு இங்கே சிவன் கோயிலுக்கு வருவோமேன்னு நேரம் இங்கே கிளம்பி வந்துட்டேன். ச்சே, அம்மா ஏன் இப்படி இருக்காவ சித்தி? நாங்க பண்ண தப்புக்கு ஆதியும் நந்தினியும் என்ன பண்ணுவாங்க? இந்த அம்மா இப்படியே கிடையாது சித்தி, ஏன் இப்படி மாறிட்டாவன்னு தான் தெரியல. ஜனனி, இந்த விஷயத்துல நீ அம்மையை குறை சொல்லவே கூடாது. அவங்க மனசுல எவ்வளவு வருத்தம் இருந்தா அவங்க அப்படியெல்லாம் பேசியிருப்பாவ. நீங்க பண்ணது என்னைக்கா இருந்தாலும் தப்பு தப்பு தான். உங்களுக்கு அந்த வலி இப்போ தெரியாது. நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி எதுவும் நடந்துச்சுன்னா தான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அப்ப தெரியும் எங்களோட வலி என்ன அப்படின்ட்டு. ஜனனி, உன்னை காயப்படுத்துறதுக்காண்டி நாங்க சொல்லல. நீ இப்ப அம்மையை சொன்ன பத்தியா, அதனால தான் நான் சொன்னேன். அம்மையை எப்பவும் குறை சொல்லாத மக்களே. அவங்க உன்னை எப்படியெல்லாம் வளர்த்துருப்பாங்க, எப்படியெல்லாம் வளர்த்தாங்கன்னு எனக்கு ராணி அக்கா சொல்லியிருக்கா. அதே மாதிரி உங்க கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தணும்னு ஆசைப்பட்டிருப்பாவ. அதனாலதான் அந்த ஒரு வேதனையில தான் அம்மா அப்படியெல்லாம் பேசுதாவ. என் மகனுக்கு பொண்டாட்டியா என் வீட்டுக்கு மருமகளா வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா அதே நேரத்துல அம்மையை நினைக்கும் போதும் கஷ்டமா இருக்கும். ரெண்டு பொம்பளை பிள்ளைலாம் இன்னும் ஒருத்தையாவது நம்ம சொல் பேச்சை கேட்டு நம்ம இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ண மாட்டாங்களான்னு ஒரு இது இருக்கும், வேதனை இருக்கும். ஜனனி, உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காண்டி நான் சொல்லல மக்களே, உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா மன்னிச்சிரு. அத்தை, உங்களுக்கு என்ன எதுனாலும் சொல்லலாம், எல்லா ரைட்ஸும் இருக்கு. நான் அதுக்காண்டி இப்ப வருத்தப்படலை. என்னால நந்தினியும் ஆதியும் இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறாவ, அதை நினைச்சது எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு விட அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணமே சரி, அவங்க ரெண்டு பேரும் கெட்டி வைப்போம் அப்படின்னு கல்யாணம் நிச்சயம் பண்ணாவ. அப்போதுலேருந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சி போச்சு. நந்தினி ஆதிய நந்தினி லைஃப்ல எப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தாலோ அப்போதுலேருந்து அவளுக்கு ஆதினா ரொம்ப பிடிக்கும். என்னம்மா சொல்லுத? ஆமா, அப்போதுலேருந்து அவளுக்கு ஆதியை ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது தான் கல்யாணமே நிச்சயம் பண்ணாங்க. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ எங்கள் அம்மா இஷ்டத்துக்கு வேண்டான்னு சொன்னால் எப்படி முடியும்? அதுலேயும் கொடுமை என்னன்னு தெரியுமா லட்சுமி? ஜனனிக்கு ஃபாரின்ல ஒரு பையனை பார்த்து வச்சிருந்தால, அவங்க ஃப்ரெண்டோட பையன். அந்த பையனுக்கு நந்தினி கட்டி வைக்க போறேன்னு இப்போ நிக்கா. ஐயா அப்படியாக்கா? ஆமா, இன்னைக்கு எனக்கு கோவம் வந்தாலும் எதுதோ சொல்லிட்டு அண்ணா அழுதுட்டே இருக்கா. மனசு மாறுமா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. அது வேற ஒன்றும் இல்லை, வீட்டுக்காரர் இப்போ இங்கே இல்லை இல்ல, அவ ஏதோ தனிமையா இருக்க மாதிரி அவளுக்கு தோணுதா இருக்கும். நந்தினி இப்போ அவ பேச்ச கேட்க மாட்டேங்கான்னு வந்ததும் அவளுக்கு ரொம்ப கஷ்டம், கோவம், ஆத்திரமா வந்திருக்கும். அதுல ஏதாவது சொல்லியிருப்பா. ஆமா, எனக்கும் அப்படித்தான் தோணுச்சு. அவ ஏற்கனவே வருத்தத்துல இருக்கா. அத்தா வேற இங்க இல்லையா. ஜனனியை தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஜனனி அவ கூட இல்ல. நந்தினி இப்ப அவ பேச்ச கேட்க மாட்டேங்கான்னு வந்ததோடி அவளுக்கு கோவம் இன்னும் அதிகமாயிட்டு. அதுல நானும் வேற யாசிப்பிட்டேனா, அது எனக்கு மனசு கஷ்டமா போச்சு. சரிக்கா, அதுக்கெல்லாம் போட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தா எப்படி? நீங்க பேசிருக்கீங்களா, ஏதோ மனசு மாறினா மாறட்டும், பாப்போம் எவ்வளவு நாளைக்கு இப்படி போவோம் அப்படின்னு. ஆமா பாப்போம். ஆமா, நீங்க இந்த வீடு காலி பண்ணிட்டு அங்க போகணும்னு சொன்னீங்களா, எப்படி இன்னைக்கா போக போறீங்க?
ஆமா, இன்னைக்கு நைட்டு பயிலாள எல்லாரும் நிப்பாவல்ல, எல்லாரும் சேர்ந்து ஆளு கொஞ்சம் சம்மணம் எடுத்து இங்க இருந்து அங்க கொண்டு போய் போடுவோம் அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருந்தான். ஆமா, எல்லாரும் உறக்கம் முழிப்பாவ, உறக்கம் முழிச்ச மாதிரி இருக்கும், வேலையும் நடந்த மாதிரி இருக்கும். பெரிய பெரிய பொருள்னு சொல்லதுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாம் சின்ன சின்ன பொருள் தான். அவங்க ரூம்ல ஒரு கட்டில் ஒன்று கிடக்கு, அதான் கொஞ்சம் பெரிய கட்டில். அதை எப்படி கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. ராணிகா, உங்க அண்ணனும் மைனியும் ஒருத்தங்க கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாவல்ல கல்யாணம் சொல்லி போயாச்சோ? ம் ம் அந்த கொடுமையை ஏன் கேட்க? ஏன்க்கா அவங்கள எதுவும் சண்டை போட்டுட்டு போனாவளா? சண்டை போட்டுட்டு போயிருந்தா கூட பிரச்சனை இல்லையே லட்சுமி. ஏன்க்கா என்னாச்சு? அவங்க பெரிய பையனுக்கு தானே கல்யாணம் லெட்டர் தந்தாவ, ரெண்டாவது பையன் இப்போ வேலையில ஏறி ஒரு ரெண்டு வருஷம் ஆகுல இருக்கு. அந்த பையனுக்கு நம்ம சத்யாவை கட்டி கொடுன்னு கேட்டுட்டு போறவ போற போக்குல. என்ன சித்தி சொல்லுங்க? சத்யாவையா? சின்ன பிள்ளைல, இப்ப தானே காலேஜ் செகண்ட் இயரே படிக்கா. ஆமா, காலேஜ் படிப்பு முடிச்சிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. சரி, எல்லாரும் கெட்டி கொடுக்கறது தான். காலேஜ்லயும் கெட்டி கொடுப்பாவ. ஆனா நமக்கு இந்த பிள்ளை வந்து சின்ன பிள்ளையெல்லாம் தெரியும், கல்யாண வயசு வரவும் இல்லை. ஏன்க்கா இப்படி கேட்டுட்டு போனவ? ஆமா, எனக்கும் அதான் ஒன்றும் புரியல. ஆனா உடனே கெட்டி கொடுன்னு சொல்லல. பையனுக்கு இப்பதான் வேலை கிடைச்ச ரெண்டு வருஷம் ஆகு, கூட ஒரு ரெண்டு மூணு வருஷம் போயிட்டு தான் கல்யாணம், உடனே கிடையாது. ஆனா எனக்கு வந்து சத்யாவும் ரொம்ப பிடிச்சி போச்சு, நான் பையனுக்கு போட்டோ காட்டிட்டு சொல்லுங்க, நீங்க உங்க பிள்ளைகிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாவ. ஓ, உடனே கல்யாணம் வைக்கிறதா சொல்லலையா? இல்ல லட்சுமி, உடனே இல்ல, எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தான் வைக்கணும் அப்படின்னவ. ஆனா எங்களுக்கு என்னமோ பிள்ளை அதுக்குள்ள வளர்ந்துட்டா அப்படின்னு இப்போ நெஞ்சுக்குள்ள ஒரு மாதிரி கரங்கரம்னு இருக்கு. சித்தி உடனே எல்லாம் கெட்டி வைக்காதீங்க சித்தி, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவ நல்லா படிச்சு வேலைக்கெல்லாம் போட்டு மேல் படிப்பு படிக்கணும்னாலும் படிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆமா, சத்யாவெல்லாம் எனக்கு கெட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வரமாட்டேங்குது. ஏன்னா சின்ன பிள்ளை அங்கேயும் ஓடிட்டே தெரியவா. அவங்களுக்கு எப்படிதான் சத்யா மேலே அப்படி தோணுச்சுன்னு தெரியல. பார்த்தாலே தெரியும் சின்ன பிள்ளை அப்படின்ட்டு, எப்படி நம்ம கெட்டி கொடுப்போன்ற எண்ணத்துல கேட்டாவளோ தெரிய மாட்டேங்குது. நான் வேற எங்க அம்மாட்டையும் பேசினேன், மாதிரி செல்விட்ட பேசினேன், சிந்து அக்காட்டையும் பேசினேன். மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கட்டும் கெட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லுதாவ. என்ன சித்தி சொல்லுவீங்க, மூணு பேருமா? ஆமா, மூணு வருஷம் கழிச்சு தானே இப்பவுமேவா கெட்டி கேட்காவ, நாளைக்கு இந்த மாதிரி நல்ல பையன் கிடைச்ச கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, அதனால கிடைக்கும் போது பிடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. அவங்க சொல்லதுலேயே ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இப்பவுமே கல்யாணம் அப்படின்ட்டு அந்த பிள்ளைங்க மனசுல தேவையில்லாத ஒரு எண்ணத்தை வர வச்சிருவோமோ அப்படின்ட்டு இருக்கு. நம்ம படிக்கக்கூடிய பிள்ளைலாம் கல்யாணம் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் அந்த எண்ணத்திலேயே இருக்கும். சத்யாலாம் கல்யாணம்னு சொன்னதோடு அழ ஆரம்பிச்சா அவன் மூணு வருஷம்னாலும் அழுதுட்டே இருப்பா. சத்யா அது ஒரு மாதிரி என்ன சொல்றதுக்கு, இந்த மாதிரி விஷயத்துல அவளுக்கு பெருசா விருப்பம் கிடையாது. அவளுக்கு நல்லா திங்கணும், தூங்கணும், ஃபோனை நோண்டணும், நல்லா ட்ரெஸ் எடுக்கணும், நல்லா குப்புறப்படுத்து உறங்கணும், இவ்வளோதான். அவளுக்கு இந்த பயலுகிட்ட பேசுறது கூட அவளுக்கு அவ்வளோவா பிடிக்காது. கல்யாணம்னு சொல்லி பையன் ஃபோட்டோ மட்டும் நான் காட்டுனே அவ்வளோதான், ஆடிருவா ஆடி. சரிக்கா, அவங்க பெரியவன் கல்யாணம் மார்ச் மார்ச்லேயே ஏப்ரலில் தானே, அது முடியட்டும். அது வரைக்கும் அவங்க இதை பற்றி பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நானும் அப்படிதான் நினச்சிட்டு இருக்கேன். அது வரைக்கும் போகட்டும், கல்யாணத்துக்கு இவ்வளோ கூட்டிகிட்டு போகக்கூடாது. கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வாங்க, அப்புறம் அவங்க எதுவும் நினச்சிடக்கூடாதுல. கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல இல்லை என் சின்ன மருமகன்னு சொன்னா அவ்வளோதான், சுவாலி முடிஞ்சு. சரி, அதாப்பா அந்த நேரத்தில் பார்ப்போம். நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க சரியா? போயிட்டு அவங்க கிட்ட சிந்து கிட்ட பேசுங்க. நானே வந்து பேசியிருப்பேன், ஆனால் அம்மா திருப்பியும் தேவையில்லாம சண்டை போடுவாங்க. வேண்டாம் மக்களே, இப்போதைக்கு அம்மாட்ட நீ ஒன்றும் பேசாத, அப்புறம் தேவையில்லாம சண்டை தான் வரும். ஆ சரி சித்தி. நீ வீட்டுக்கு வரதா இருந்தா வா, நந்தினி பிள்ளைங்கெல்லாம் இருக்கா. உங்க அம்மாட்ட மட்டும் கொஞ்சம் இது பேசாமே இரு, அவளா வந்து பேசுனா பேசு. ம் சரி சித்தி. சரி அப்ப கிளம்புவோமா? இன்னைக்கு உறக்கம் முடிக்கலாம். ஆமா, பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இருக்கணும்னு நினைச்சிருக்கோம், பாப்போம். சரி அக்கா, அப்ப வாரையெல்லாம் நம்ம வீட்டுக்கு போவோம். ஆ சரி லட்சுமி, கிளம்புவோம்.